வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம ஆயத்தொலை வடிவியல் Coordinate Geometry டாப்பிக்கில் ஒரு பார்ட் வீடியோ பார்த்துருக்கோம். அதில் புள்ளிகள் எப்படி குறிக்கிறது, கார்ட்டீசியன் அச்சுகளில் 4 காற்பகுதியாக பிரிக்கிறப்ப எந்தெந்த புள்ளிகள் எந்தெந்த காற்பகுதியில் எப்படி வரும்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பார்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். Distance between 2 points. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஃபார்முலா இதில் உண்டு. ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, d equal to root of x2 minus x1 the whole square plus y2 minus y1 the whole ஸ்கொயர்ன்றது formula. Just ஃபார்முலாவை தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. ஆனால் நான் உள்ள உங்களுக்கு கொஷினில் சொல்லும்போது எதுவுமே ஃபார்முலா சொல்ல போகிறதே கிடையாது. ஃபார்முலா இல்லாமலே எப்படி ஈஸியாக போடுறது அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிந்தனை களம் ஒன்று கொடுத்துருக்காங்க புக்கில். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஷின்ஸுக்குள்ளாடி போயிடலாம். இதில் பாருங்கள், ஒருவர் 3 கிலோமீட்டர் தூரம் வடக்கு நோக்கி செல்கிறார். பிறகு அங்கிருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி செல்கிறார். எனில் தற்போது ஆரம்ப இடத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் இருப்பார்? இது பார்த்தீங்கன்னா அது ஒரு மேப்பு. இது அந்த டைரக்ஷன் சொல்லுவோம்ல, நார்த்து, சவுத்து, இது பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு, இது ஈஸ்ட்டு. முதல்ல என்ன பண்ணுறாருன்னா வடக்கு பக்கம் 3 கிலோமீட்டர், வடக்கு இந்த பக்கம் 3 கிலோமீட்டர் போகிறாரு. அடுத்ததாக கிழக்கு நோக்கி 4 கிலோமீட்டர், கிழக்கு பக்கமாக 4 கிலோமீட்டர். அப்போ அவங்களுடைய கேள்வி புறப்பட்ட இடத்துலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருப்பார் அப்படிங்கிறது தான். இதை கேள்வியாகவே கேட்கறதுக்கு இந்த டிஸ்டன்ஸ் ஃபார்முலா தான் கிடையாது. நார்மலாக அதை செங்கோண முக்கோணத்தை யூஸ் பண்ணி கொஸ்டினாக கேட்கலாம். ஏன்னா இங்கே 90 டிகிரி வரும். ஆல்ரெடி நம்ம செங்கோண முக்கோணம் சொல்லியிருக்கோம் இல்லையா? 90 டிகிரிக்கு எதிரில் வருது கர்ணம். அப்போ கர்ணம் ஸ்கொயர், ஒரு பேச்சுக்கு நான் இந்த டிஸ்டன்ஸை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ரெண்டு பக்கத்தோட ஸ்கொயரை ஆட் பண்ணணும். 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 4 ஸ்கொயர் பண்ணால் 16, கூட்டினா 25. So x square equal to 25. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா 5 கிலோமீட்டர். அப்போ அவர் இருக்கக்கூடிய தொலைவு எவ்வளோ அப்படின்னா 5 கிலோமீட்டர் அப்படிங்கிறத ஆன்சர். ஒருவேளை டைரக்ஷன் எதுன்னு கேட்குறாங்கன்னா நார்த்துக்கும் ஈஸ்ட்டுக்கும் நடுவில் இல்லையா? ஸோ நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன், வடகிழக்கு திசை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது என்னென்னா இங்கே நம்ம புள்ளியை வச்சு பார்க்க போகிறோம். இப்போ சொல்லியிருக்க இந்த சிந்தனை களம் கொஷின் புள்ளி இல்லாமல் அந்த டிஸ்டன்ஸை முக்கோணத்தை பயன்படுத்தி சொல்கிறது மாதிரி. சரிங்களா? இதில் பாருங்கள், தொலைவுக்குன்னு சில ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, இப்போ ஏபின்னு ரெண்டு புள்ளிக்கு நடுவில் தொலைவு எடுத்துக்கிறோன்னா ஏபிக்கு நடுவில் இருக்கிற தொலைவும் பிஏவுக்கு நடுவில் இருக்கிற தொலைவும் சமமாக இருக்கும். கரெக்டு தானே? இப்போ உங்கள் வீட்டில் இருந்து ஸ்கூல் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், ஸ்கூல்லேருந்து உங்கள் வீட்டுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், ஒரே சைடில் போகிறீங்க ஒரே சைடில் வரீங்க அப்படின்னும் போது டிஸ்டன்ஸ் ரெண்டுமே எப்படி தான் இருக்கும் அப்படின்னா சேமாக தான் இருக்கும். சரியா? அதே நேரம் டிஸ்டன்ஸுக்கு ஆன்சர் 0ன்னு வருது அப்படின்னா ஏவும் பியும் ஈக்குவல்னு அர்த்தம். ஏவும் பியும் சமமாக இருந்தால் மட்டும்தான், அதாவது தொடங்குற இடத்துலேருந்து முடிகிற இடமும் அதுவே அப்படின்னா அப்போ மட்டும்தான் டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும்னா 0 ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏவும் பியும் ஏதேனும் இரு தனித்த புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு எப்பவுமே என்னவாக இருக்கும்னா 0 விட அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் அப்படின்னா 3 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் தான் சொல்லுவோம். -2 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர்னு சொல்ல மாட்டோம் பாருங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு எப்பவுமே எதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னா 0 விட அதிகமாக இருக்கும். இது தொலைவு பற்றின சில பண்புகள். இப்போது ஒரு ரெண்டு புள்ளிகளை கொடுத்துட்டு தொலைவு கேட்குறாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஃபார்முலாவை சொல்ல போகிறதில்லன்னு முதல்லயே சொல்லிட்டேன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு புள்ளி -4, 3, அடுத்த புள்ளி 2, -3. எப்பவுமே புள்ளிகளை எழுதும்போது முதல்ல இருக்கிறத எக்ஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது இருக்கிறத ஒய் வேல்யூன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்போ புள்ளிகள்னாலே இந்த ப்ராக்கெட் போட்டு தான் எழுதுவாங்க. இதில் முதல்ல இருக்கிறது எக்ஸு, ரெண்டாவது இருக்கிறது ஒய். இப்போ இதில் பாருங்களேன், ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு புள்ளியில் இருக்கிற எக்ஸோட வேல்யூ -4, ரெண்டாவது புள்ளியில் இருக்கிற எக்ஸோட வேல்யூ 2. அதே மாதிரி ஒய் பாருங்கள், ஃபஸ்ட்டு புள்ளியில் இருக்கிற ஒய்யோட வேல்யூ 3, ரெண்டாவது புள்ளியில் இருக்கிற ஒய்யோட வேல்யூ -3. கரெக்டாக? இங்கே நான் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது அதனால தான் எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு, ஒய் எல்லாம் ஒரு சைடுன்னு எழுதியிருக்கேன். சரியா? இது ரெண்டுத்தையும் கூட்டணும் இல்லை கழிக்கணும், இது ரெண்டுத்தையும் கூட்டணும் இல்லை கழிக்கணும். கூட்டணுமா கழிக்கணுமா அப்படிங்கிறத எப்படி சார் முடிவு பண்ணுறதுன்னா, இங்கே பாருங்கள், இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. எதுவுமே இல்லைன்னா ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டும் வேறு வேறு குறியாக இருந்துச்சு அப்படின்னா கூட்டணும். ரெண்டும் வேறு வேறு குறியாக இருந்துச்சுன்னா கூட்டணும். ஒரே குறியாக இருந்துச்சு அப்படின்னா கழிக்கணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மைனஸ், இது ப்ளஸ், வேறு வேறு குறி, அப்போ கூட்டணும். நம்பரை 4ஐயும் 2ஐயும் கூட்டினா 6. இதுவும் பாருங்கள், எதுவுமே குறி இல்லைன்னா ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். வேறு வேறு குறி, வேறு வேறு குறியாக இருந்தால் கூட்டணும். 3ஐயும் 3ஐயும் கூட்டினா 6. வந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணணும். 6 ஸ்கொயர் பண்ணால் 36, 6 ஸ்கொயர் பண்ணால் 36. ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 36 36 72. புரியுதா நான் சொல்ல வர்றது? எக்ஸ் எல்லாம் தனியாக, ஒய் எல்லாம் தனியாக எழுதிக்கிட்டு வேறு வேறு குறியாக இருந்தால் கூட்டுறோம், ஒரே குறியாக இருந்தால் கழிக்கிறோம். என்ன நம்பர் வந்தாலும் ஸ்கொயர் பண்ணால் போதும். ஸ்கொயர் பண்ணி கூட்டினா 72. வந்த ஆன்சருக்கு ரூட் எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. 72 ஒன்று ஆன்சர் ரூட் 72ன்னு அப்படியே கொடுக்கலாம். இல்லை என்ன பண்ணலாம், ஏற்கனவே நம்ம இதை இதுவில் சொல்லியிருக்கோம், எங்கள் விகிதமுறா எண்கள் ரியல் நம்பர்ஸ் நடத்தணும்ல, அதில் 36 2 72ன்னு பிரிக்கலாம். 36க்கு ரூட் எடுத்தால் 6, 2க்கு ரூட் எடுக்க முடியாது. ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா 6 √2ன்னு எழுதலாம். புரியுதா சார்? எனக்கு ஃபார்முலா தெரியும், ஃபார்முலாவில் போட்டு சொல்லிடுவேன் அப்படிங்கிறவங்க பிரச்சனை இல்லை, ஃபார்முலாவில் போட்டு போகிறீங்க. சிலர் ஃபார்முலாவில் போடும்போதுமே இந்த ப்ளஸ் மைனஸ்லாம் நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் நான் ஃபார்முலா இல்லாமல் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் கூட ஒரு கொஷின் சொல்கிறேன் பாருங்கள். இதில் இன்னும் 2-3 கொஷின் பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இதில் பாருங்கள், இந்த ரெண்டாவது கேள்வி நடத்துறதுக்கு முன்னாடி நான் மூணாவது கேள்வியை முடிச்சிடுறேன். இதை முடிச்சுட்டு அங்கே வருவோம். 1, 2 4, 3 இதுக்கு டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க இல்லையா? 1 2 4 3 கரெக்டாக? இதில் எழுதும்போது எப்படி எழுதணும்? எக்ஸோட வேல்யூ, இதில் எக்ஸோட வேல்யூ 1, இங்கே எக்ஸோட வேல்யூ 4, 1 4. அந்த மாதிரி ஒய்யோட வேல்யூ 2 3. பாருங்கள், ரெண்டுமே ஒரே குறி, இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ், ஒரே குறியாக இருந்தால் கழிக்கணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிங்க நீங்கள், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. 4ல் 1 போயிடுச்சுன்னா 3, 3ல் 2 போயிடுச்சுன்னா 1. ரெண்டுத்தையும் என்ன பண்ண சொன்னோம்? ஸ்கொயர் பண்ண சொன்னோம். 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 9 1ஐயும் கூட்டினா 10, வந்த ஆன்சருக்கு ரூட் போடணும். பிரிக்க முடிஞ்சால் பிரிக்கலாம், இல்லைனா அப்படியே விட்டுடலாம். ஸோ ஆன்சர் √10 முடிஞ்சிச்சு. இதோட ஆன்சர் √10 பாருங்கள், அவ்வளோதான். சரிங்களா? இப்போது இந்த கேள்வி பாருங்களேன். 3, 4 -7, 2. எக்ஸோட வேல்யூ தனியாக எழுதிடுங்க. 3 -7. ஒய்யோட வேல்யூ தனியாக எழுதுங்க. 4 2. வேறு வேறு குறி இருந்தால் என்ன பண்ண சொன்னோம்? கூட்ட சொன்னோம். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, வேறு வேறு குறி. அப்போ கூட்டணும். 3 7ஐயும் கூட்டினா 10. வேறு ஒரு குறியான்னு பார்க்கறதுக்கு மட்டும்தான் குறி. நீங்கள் அதுக்கப்புறம் நம்பரையே நீங்கள் எந்த நம்பர் இருந்தாலும் அப்படியே கூட்டிக்கலாம். 7 3 10. ஒரே குறி, 4க்கும் ப்ளஸ்ஸு 2க்கும் ப்ளஸ்ஸு. ஒரே குறியாக இருந்தால் கழிக்க சொல்லியிருக்கோம். 4ல் 2 போயிடுச்சுன்னா 2. அடுத்து என்ன பண்ண சொன்னோம்? ரெண்டையும் ஸ்கொயர் பண்ண சொன்னோம். 10 ஸ்கொயர் பண்ணால் 100, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 100ஐயும் 4ஐயும் கூட்டினோன்னா 104. 104க்கு ரூட்டு. அப்போ ரூட் ஆஃப் 104. இதை நம்மளால் தனியாக பிரிக்க முடியாது. அப்போ நம்ம அப்படியே விட்டுடலாம். பிரிக்க முடியும் அப்படின்னா பண்ணலாம். எப்படி பிரிக்கலாம்? பிரிக்க முடியுமா இல்லையான்னு எப்படி சார் முடிவு பண்ணுறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், 104 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போடலாம். ஐ 2 10, 2 4. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு 26 2 52. இதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கனாலும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போகிறீங்கன்னா 13, ஒரு 2 ஒரு 3 13 தனித்தனியாக நிற்கும். அதனால் இது வேண்டாம். அப்போ 2 2 இருக்கா? 2 2க்கு பதில் ஒரு 2. ஏன்னா ரூட்டை விட்டு வெளில எடுக்கிறோன்னா ஒரு நம்பர் 2 முறை இருந்தால் ஒரு முறை எழுதணும். அப்போ 2 2 எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்குன்னா 26. ஸோ ஆன்சர் 2 √26. புரியுதா? எக்ஸ் எல்லாம் தனியாக எழுதுகிறோம், ஒய் எல்லாம் தனியாக எழுதுகிறோம். ஒரே குறியாக இருந்துச்சு அப்படின்னா கழிக்கிறோம், வேறு வேறு குறியாக இருந்துச்சுன்னா கூட்டுறோம். ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணி ரூட் போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ரூட்லேருந்து வெளில எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம், இல்லை அப்படியே விட்டுடலாம். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், இங்கே ஒரு புள்ளி 2 புள்ளி கொடுத்துருக்கேன். 3, -9 -2, 3ன்ட்டு. இதுக்கு தொலைவு என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 4 கேள்வியும் தொலைவு வச்சு பார்த்தோம் இல்லையா? அதையே பேஸ் பண்ணி இன்னொரு கொஷின் பாருங்கள். ஏ 7, 3 மற்றும் எக்ஸ் அச்சின் மீது அமைந்த புள்ளி பியின் எக்ஸ் அச்சு தொலைவு 11 எனில் ஏபியின் தொலைவை காண்க. இது என்ன சார் என்னென்னவோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு புள்ளி 7, 3. சரியா? இன்னொன்று பாருங்கள், எக்ஸ் அச்சின் மீது அமைந்த புள்ளி. நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் இதை பற்றி பேசணும். எக்ஸ் அச்சு மேலே இருக்குது அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 0. கரெக்டாக? எக்ஸ் அச்சு மேலே இருந்துச்சுன்னா ஒய்க்கு 0. அப்போ எக்ஸுக்கு என்ன சார் வரும் அப்படின்னா அதுதான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் அச்சு தொலைவு 11, எக்ஸோட வேல்யூ 11. எப்படி இருந்துச்சுன்னா தொலைவு என்னன்னு கேட்குறாங்க. அதே மாதிரியே 7 11, ஏன்னா 7ன்றது இங்கே எக்ஸ் வேல்யூ, 11ன்றது இங்கே எக்ஸ் வேல்யூ. ஒய் பாருங்கள், இங்கே 3 இங்கே 0, ஒரே குறி. 7க்கும் 11க்கும் ஒரே குறி. அப்போ ஒரே குறியாக இருந்தால் கழிக்கணும். 11ல் 7 போயிடுச்சுன்னா 4, 3க்கும் 0க்கும் ஒரே குறி, அப்போ கழிக்கணும். 3ல் 0 போயிடுச்சுன்னா 3. அப்போ ஸ்கொயர் பண்ணுறோம். 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, ரெண்டுத்தையும் கூட்டினா 25. வந்த ஆன்சருக்கு ரூட் எடுக்க சொன்னோம் இல்லையா?
25க்கு ரூட் எடுத்தோம்னா 5. ஸோ ஏபியின் தொலைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 அலகுகள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரியுதா? நமக்கு டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த டிஸ்டன்ஸை பயன்படுத்தி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் சில நேரங்களில் முன்னாடி லாஸ்ட் இயர் 2023 எதுவும் கேட்கல. அதுக்கு முன்னாடி நடந்த சில எக்ஸாம்ஸில் ரொம்ப ரேராக இதை யூஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒருவேளை அவங்க கேட்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் உட்காந்து ஃபார்முலாவில் ப்ளஸ், ஏன்னா நிறைய பேர் என்ன ஆகிடுவாங்கன்னா அந்த x2 minus x1லாம் ப்ளஸ் மைனஸ் போடும்போது கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இந்த ஐடியா தெரிஞ்சிருந்தால் ரொம்ப ரொம்ப ஈஸி. எக்ஸை தனியாக ஒய்யை தனியாக எழுதுறோம். ஒரே குறியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறோம்னா மைனஸ் பண்ணுறோம். வேறு வேறு குறியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறோம்னா ப்ளஸ் பண்ணுறோம். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த டாப்பிக்கே முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? ஸோ இதோட நமக்கு புள்ளிகளுடைய டிஸ்டன்ஸ், ரெண்டு புள்ளிகள் கொடுத்துட்டு அந்த புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு கேட்குறாங்க அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயம் முடியுது. இதுக்கடுத்து அடுத்த வீடியோவில் மையப்புள்ளி, அதாவது நடுப்புள்ளி, மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு புள்ளிகள் கொடுத்துட்டு மையப்புள்ளி கேட்பாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.